வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம video நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் இது ஒரு அவேர்னஸ் video கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்குதுங்க. அதுக்கு எவ்வளோ முதல் வேணும், அந்த முதலை நம்ம ரெடி பண்ணுறது ஒன்று ஜுவல் லோன் போடுவோம், இல்லைனா பேங்க்கில் லோன் வாங்குவோம், கந்து வட்டி கடன் வாங்குவோம், தெரிஞ்சவங்ககிட்ட ஃபண்டை அரேஞ்ச் பண்ணுறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு பல சிரமங்களுக்கு மத்தியில் நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோங்க. ஸோ ஆரம்பிக்கிற தொழிலை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். நம்மளோட போட்டிருக்க ஒவ்வொரு காசும் அதை வந்து ப்ராஃபிட்டாக நம்ம கொடுக்கணுன்றதுக்காக தான் போட்டிருக்கோம். நம்ம செய்கிற ஒரு சில சின்ன சின்ன தவறுகளால், அதாவது பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதையால் நம்மளோட போட்ட காசு வந்து நிறைய லாஸ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னைய மாதிரி யாரும் கஷ்டப்பட்டு லாஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ இது என்ன மாதிரியான லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2015 வந்து ஒரு ஃபேன்சி ஷாப், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி இன்டீரியல் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 5 lakhs அந்த இன்டீரியலுக்கு மட்டுமே நான் செலவு பண்ணேன். அதாவது ரேக் செட்டு, வுட் ஒர்க் இதுக்கெல்லாம் மட்டுமே 5 lakhs செலவு பண்ணி வச்சுருந்தேங்க. அதே 2015 வச்ச ஷாப்பை 2022 அந்த கம்ப்ளீட் வுட் ஒர்க்கும் எனக்கு காலி ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா 2015 வச்ச ஷாப்பு ஒரு சில 1-2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கரையான், அந்த கரையான் பூச்சி வந்து அது ரொம்ப மைல்டான ஒரு பூச்சி. இந்த கரையான் பூச்சி இருக்கிற இடம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான இடம். அந்த கரையானை எக்காரணத்துக்கு கொண்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷாப் எந்த ஷாப் வச்சுருந்தாலும் சரி, கரையான் பூச்சை மட்டும் தயவுசெய்து விட்டுட்டா எங்கே பார்த்தாலும் உடனே மருந்து வாங்கிட்டு வந்து அடிங்க. அந்த அதை வந்து ஒழிக்கிறதுக்காக, அதை சாகடிக்கிறதுக்காக நீ எவ்வளோ வேணாலும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ஒன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் கடையில் வந்து கரையான் பூச்சி வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் விடாதீங்க, மொத்தத்தையும் நான் ஸ்பாயில் பண்ணுறேன். கடை நம்ம போட்டிருக்க முதல் மொத்தத்தையும் காணாமாக்கிடும். இப்போ எங்களை ஷாப்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஷாப் வந்து செட்டிங் நம்ம வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% வுட்டு தாங்க நம்ம போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மெட்டல் ரேக் செட் போட்டால் லுக் இருக்காதுன்றதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஃபேன்சி ஷாப்னால உட்டனில் தான் போடுவாங்க. Stationery shop, fancy shop, gift, இது மாதிரி ஷோவாக இருக்கிற ஷாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வுட்டில் தான் நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ இந்த வுட்டுக்கும் கரையானுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். எங்கே வுட்டு இருந்தாலும் கரையான் விடவே விடாது. ஸோ நீங்களாம் பார்த்தீங்கன்னா ஷாப் வைக்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு பெயிண்டிங் பண்ணும்போது அந்த கரையான் பூச்சி, அந்த பூச்சிக்கொல்லி மருந்து இதெல்லாம் சேர்ந்து பெயிண்டிங்கில் பண்ண சொல்லுங்கள். எக்காரணத்துக்கும் தரையில் ஹோல்ஸ் போட வேணாம்னு சொல்லுங்கள். கார்பெண்டர்கிட்ட சொல்லுங்கள், எக்காரணத்துக்கும் தரையில் ஹோல் போட வேணாம்னு சொல்லுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்து தரை வழியாக தான் வரும். ஒரு சின்ன கேப் கிடச்சா கூட, ஒரு நூல் இலையில கூட, நூல் கேப்பில் கிடச்சா கூட அது வந்து வந்துடும். வர ஆரம்பிச்சிச்சுன்னா அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ பெரிய கடை வச்சிருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் உட்டு வச்சுருந்தாங்க சார், கண்ணுக்கு தெரியாமல் எல்லாம் அது பேக் சைடு மட்டும் தான் ஃபஸ்ட்டு அரிக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் தெரியவே தெரியாது. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் விட்டுட்டேன். இது என்ன ஏதோ மண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். அதை பார்த்தா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். அது வந்து ஒரு ஃபுல்லாக ஸ்ப்ளிட் ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ ஆரம்பத்துலேயே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த ஏரியா எங்கேருந்து வருதோ பார்த்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக மருந்து அடிங்க. வந்திருக்கிற இடம், வராத இடம், எல்லா இடமும் பார்த்து இப்போ வந்து நிறைய மருந்துலாம் வந்துருச்சு. அதை பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுற மருந்து நிறைய இருக்குது கரையானுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு பிரச்சனை, அது மாதிரி பிரச்சனை இருந்தால் மட்டும் விட்டுட்டே விட்டுறாதீங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் எனக்கு லாஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ செஞ்ச வர, அதாவது வுட் ஒர்க்கு இன்டீரியர் டிசைன் கம்ப்ளீட்டாகவே தூக்கிட்டோம். தூக்கிட்டு ஃபுல்லாக முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மெட்டலில் போட்டுட்டோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 lakhs வந்து வேஸ்ட்டாக போச்சு. அதனால் என்ன மாதிரி யாரும் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது இந்த அவேர்னஸ். ஸோ இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வந்து எந்த இடத்துல வரும்னு சொல்லவே முடியாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா செவுத்துக்குள்ளே கூட வரும். செவுத்துக்குள்ளே வந்து EB box வழியாக ஸோ அப்படி வந்து ஸ்ப்ளிட் ஆகும், தரையிலேருந்தும் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. எந்த ஒரு ஸ்டாக்கையும் ஒரே இடத்துல மாதக்கணக்கில் வைக்காதீங்க. இப்போ வந்து வுட்டு இல்லை அட்டை பாக்ஸு எதுவாக இருந்தாலும் ஒரே இடத்துல வைக்காதீங்க. அடிக்கடி மாற்றி மாற்றி அடுக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் புதுசாக கடைலாம் வைக்க போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து வுட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதிகமாக வந்து மெட்டல் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தரையில் எக்காரணத்துக்கு ஹோல்ஸ் போட வேணாம்னு சொல்லுவீங்கன்னா தரை வழியாக தான் மண்ணிலேருந்து பூமியிலேருந்து அதிகமாக வந்து வந்துடும். கண்டிப்பாக நமக்கு தெரியாமல் வந்துடும். சின்ன ஒரு ஹோல் கிடைச்சாலே கண்டிப்பாக வந்துடும். அடுத்ததாக கடைக்குள்ளே விடாதீங்க. இந்த எலியை மட்டும் கடைக்குள்ளே விடவே விடாதீங்க. அதை பார்த்தீங்கன்னா எலி அவ்வளோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், அவ்வளோ பிரச்சனை பண்ணுது. எலியெல்லாம் பார்த்தீங்கன்னா எலி தானே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ஒரு எலி 9 ஆகும், 9 எலி 50 ஆகிடுங்க. ஸோ எலி விட்டிங்கன்னா எல்லாத்தையும் கடிச்சு கொதறி வச்சிருவாங்க. கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேமரா வயரை கடிச்சு வச்சிடும். அடிக்கடி அதை ரெடி பண்ணுறதுக்கு டெக்னீஷியன் கூட அவன் 500 1000ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவான். ஸோ அதனால் எலி, இந்த எலி, கரையான், கரப்பாம்பூச்சி எதையுமே கடைகளோட எந்த பூச்சி பார்த்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் போட்டு அதை வந்து சாகடிக்கிறதுக்கோ இல்லை எடுத்து வெளியே துரத்தி விடுறது, கடையை விட்டு துரத்தி விடுறதுக்கோ முடிஞ்ச அளவுக்கு வழி பண்ணுங்கள். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் தான் இது. நீங்கள் எந்த கடை வேணாலும் வைங்க, எந்த பிஸ்னஸ் வேணாலும் வைங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம காசை நம்மளோட முதல்ல நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 25 வருஷம் 30 வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகக்கூடியாத அளவுக்கு நம்ம ஒரு வுட் ஒர்க் ஒரு பண்ணுறோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு சில வருஷத்துலேயே அந்த வுட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு காலி பண்ணுறாங்க. அதுக்கு பேர் அதனால தான் கரையான்னு வச்சுருக்காங்க. எவ்வளோ பேர் ஹுட்டாக இருந்தாலும் கரைச்சி காலி பண்ணிவிடுங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய சொத்துக்களை, உங்களுடைய காசை இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்திரமா நீங்கள் பார்த்துங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். video பிடிச்சிருந்தா மறந்தாம ஒரு லைக்கை போட்டுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.